பயின்று எழுந்த பழவினை நோய் போக்கும் பரமர் எழுந்தருளியுள்ள திருப்பழனத்தை அடுத்து உள்ள திங்களூர் மருங்கு சார்ந்தனர். திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் மற்றும் திருநாவுக்கரசர் திருப்பெயரால் பல்வேறு அறங்கள் நிகழ்வதனைக் கண்ணுற்ற நாயனார் இத்தகு நல்லறங்களைச் செய்யும் அடியவர் யார் என வினவினர். அங்கிருந்தோர் செப்பரும் சீர் அப்பூதியடிகள் என மொழிந்தனர். நாயனார் அவர்தம் திருமனைக்கு ஏகினார். நல்லறம்புரி இல்லறச் செம்மல் அப்பூதியார் அகமும் முகமும் மலர திருவடி பணிந்து வரவேற்றார். திருவமுது செய்வித்தருள விழைந்தார். அவர்தம் திருமகனார் மூத்த திருநாவுக்கரசு வாழையிலை கொணரச் சென்றனர். தோட்டத்தில் குருநாளக் குருத்து ஒன்று அறியும் போது பாம்பு தீண்டியது. மல்லல் அம் குருத்துடன் வந்து விழுந்த மகனை ஒரு பாயுள் மறைத்து வைத்துவிட்டு பெரியவரை அமுது செய்விக்க முயன்றனர் பெற்றோர். திருவருளால் உண்மை உணர்ந்த நாயனார் உடையான் சீர்பாடினார். பிள்ளை உயிர்ப்பித்தெழுந்தான். அவ்வமயம் அருளிச் செய்ததே ஒன்றுகொலாம் என்னும் திருப்பதிகம்.
ஒன்றுகொ லாமவர் சிந்தை உயர்வரை ஒன்றுகொ லாமவர் சிந்தை உயர்வரை ஒன்றுகொ லாம் உயரும் மதி சூடுவர் ஒன்றுகொ லாமவர் சிந்தை உயர்வரை ஒன்றுகொ லாம் உயரும் மதி சூடுவர் ஒன்றுகொ லாமிடு வெண்தலை கையது ஒன்றுகொ லாமவர் ஊர்வதுதானே. ஒன்றுகொ லாமிடு வெண்தலை கையது ஒன்றுகொ லாமவர் ஊர்வதுதானே. பத்து கொலாமவர் பாம்பின் கண் பாம்பின்பல் பத்து கொலாம் எயிரும் நேரிந்துக்கன பத்து கொலாமவர் காயப்பட்டாந்தலை பத்து கொலாம் அடியார் செய்கைதானே. பத்து கொலாம் அடியார் செய்கை தானே.
ஏ. ஆ.